சண்டே சமைக்கிறதுக்கும் மற்ற நாள் சமைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது எனக்கு. சண்டே என்னமோ சீக்கிரமாக எல்லா வேலை செஞ்சு முடிச்ச மாதிரி இருக்கும். மற்ற நாள்லாம் மூணு வேளை என்னென்னமோ யோசிச்சு யோசிச்சு செய்கிற மாதிரி இருக்குது. சண்டேனா கொஞ்சம் நான்வெஜ் செஞ்சுட்டா வேலை முடிஞ்சுது அப்படின்னு தான் இருந்தது. இன்றைக்கி அதே மாதிரி நான் என்ன செஞ்சுருந்தேன்னா மட்டன் குழம்புக்கு தான் எல்லாமே வதக்கிட்டு இருந்தேன். கூடவே சாப்பாடை வச்சுட்டு அது கூட chicken ஃப்ரைக்கு கொஞ்சமாக ஒரு கிலோ அளவு வாங்கியிருந்தேன். உங்களுக்கு சண்டே சமைக்கிறது பிடிக்குமா இல்லை வீக் டேஸில் சமைக்கிறது பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னமோ சண்டேவே ஓகேன்னு தோணுது. சிக்கனும் கழுவி வச்சுட்டு குக்கரில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு மூணு விசில் விட்டுக்கிட்டேன் chicken ஃப்ரைக்கு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடாயில் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கூடவே நான் குழம்புக்கும் அரைச்சி ஊற்றிட்டு விசில் வச்சுட்டேன். அதுவும் ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்தது. அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துருக்க சிக்கனையும் சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச கறி மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு மசாலாவே போதும். chicken ஃப்ரை மட்டன் ஃப்ரை எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். கூடவே பெப்பர் தூளும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம chicken வேக வச்சிருக்க தண்ணி கொஞ்சம் வேணா சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவிட்டு அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையும் வெந்துருச்சு, குழம்பு ரெடி.